வணக்கம். அதிகாரம் முப்பத்தி எட்டு ஊழ் குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி ஏழு. வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்கு துய்த்தல் அரிது. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வகுத்தான் அப்படின்னா படைத்தவன். இதை முதல் பகுதியை குற புரியறதுக்கு முன்னாடி இரண்டாவது பகுதியை புரிஞ்சுக்கலாம், அதுக்கடுத்து முதல் பகுதிக்கு வரலாம். அதாவது கோடி தொகுத்தார்க்கும், அதாவது கோடினா ஒரு நூறு லட்சம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த லட்சக்கணக்கில் வந்து தொகுத்தார்க்குன்னா சேர்த்தார்க்கு. துய்த்தல் அரிது அப்படின்னா அந்த புலன்களால் நுகர்தல். அதை எப்படி எடுத்துக்கலாம்னா அதை அனுபவிப்பது அப்படின்னு எடுத்துக்கலாம். அனுபவிப்பது என்பது மிகவும் கடினம். எதுக்காக மிகவும் கடினம் சொல்கிறாங்க? வகுத்தான் வகுத்த வகையல்லான், படைத்தவன் வகைப்படுத்தி, அதாவது விதித்த விதியின்படி தான் அது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கோடி கோடியாக சேர்த்து வச்சிருந்தாலும் இதை நீ அனுபவிக்க முடியும் என்று வகுத்தவன் வந்து உன்னை படைத்தவனானது விதியை எழுதியிருந்தால்தான் நீ அதை வந்து அனுபவிக்க முடியும். அப்படி இல்லை என்றால் நீ எவ்வளவு சேர்த்து வைத்திருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எவ்வளவு தான் நீங்கள் சேர்த்து வச்சுருந்தாலும் உங்களுடைய விதியை வந்து படைத்தவர் வந்து எழுதியிருப்பார். அந்த படைத்த இறைவனானவன் நீங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு எழுதியிருந்தால் நீங்கள் அதெல்லாம் அனுபவிப்பீங்க, இல்லைன்னா நீங்கள் அதை அனுபவிக்க முடியாது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்கிறாங்க. குறள் விளக்கம்: பொருட்கள் கோடி சேர்த்திருந்தாலும் இறைவன் எழுதிய விதிப்படிதான் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நமது விருப்பப்படி அதனை அனுபவிப்பது என்பது நடவாத காரியம். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.